Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம குருவுடைய அதிசார பயிற்சிகள் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். ரிஷபத்திற்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக லக்ன பலன்கள் தான் பார்க்குறோம். இந்த ரிஷபம் அப்படிங்கிறப்போ நம்ம ராசியாக நீங்கள் எடுத்துக்கிறதுனால அது உங்கள் சாய்ஸ், எடுத்துக்கலாம். பட் நம்ம பார்க்குறது அட்சய லக்னம். இப்போ 10 வருஷத்துக்கு ஒரு லக்னம் மாறுது அப்படிங்கிறப்போ இந்த அட்சய லக்னம் அப்படிங்கிறது ரிஷபத்தில் தொடும்போது இந்த ரிஷபத்திற்கு இந்த அதிசார பயிற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக ரிஷபத்திற்கு குரு பகவான் நன்மைகளை தரக்கூடியவராக இருக்காரா அப்படின்னா அந்த நன்மை அப்படிங்கிறது ரிஷபத்தை பொறுத்தளவில் நல்லது கெட்டது இரண்டையுமே ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பார். அதில் சாதகம் அப்படிங்கிறத விட பாதகம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன? இந்த ரிஷபத்திற்கு குரு பகவான் 8வது வீட்டிற்கு அதிபதியாக இருப்பார். இந்த 8னாவே தீராத பிரச்சனைகளை தரக்கூடியவர் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அதே சமயம் 11ஆம் இடமான லாபம், பேரின்பம், பேராசைக்கும் அவர் தான் அதிபதியாகவே இருக்கார். அப்போ லாபம், பேரின்பம், பேராசைகளை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறப்போ அப்போது எதிர்பாராத மறைமுகமான ஒரு தேடல்களை ஏற்படுத்தக்கூடியவராக இங்கே குரு இருப்பார். நேரடியான நன்மைகளை கொடுக்க மாட்டார், மறைமுகமாக நமக்கு நன்மைகளை தரக்கூடியவராக இங்கே மாறுறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரு அதிசாரமாகி கடகத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டங்கள், அங்கே கடகத்தில் குரு பகவான் இருக்கும்போது அவருக்கு ரிஷபத்திற்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ முயற்சிகளில் எதிர்பாராத வெற்றிகளையும் லாபங்களையும் ஏற்படுத்தும். போட்டித் தேர்வுகள் இந்த நேரத்தில் ஏதாவது எக்ஸாம் வருது, இந்த அதிசார காலகட்டங்களில் போட்டித் தேர்வுகள் எழுதுறீங்கன்னா அந்த போட்டித் தேர்வுகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அண்ணன் தம்பிக்குள்ளே இதுவரையும் பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த தடவை ஹேண்டில் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். சரி, உங்களுடைய உடல் ரீதியாக ஆரோக்கியம் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு பொதுவாக 3ல் குரு இருக்காரு அப்படின்னா மனசில் ஒரு விதமான பயம், ஒரு பதட்டம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த அதிசாரம் குருவை கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் இந்த வீரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் பலவீனப்படக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயம், ஒரு பதட்டம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துடும். அதனால் இந்த காலகட்டங்கள் திருமணம் பந்தம் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய, முயற்சியில் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் எதிர்பாராத திடீர் திருமண வாய்ப்பாக அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை தருது. இரண்டாவது திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த இரண்டாவது திருமண வாய்ப்பு இப்போ இந்த காலகட்டங்கள் ரொம்ப சாதகமான சக்ஸஸான ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லைங்க, ரொம்ப நாள் பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் திடீர்னு அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இந்த குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஏற்படுத்த போகிறார். சரி, இந்த குரு பகவான் ரிஷபத்திற்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அப்போ இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தந்தையின் மூலம் நமக்கு பண வரவு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே சமயம் அப்பாவுக்கு விரயம், நமக்கு அவர் பணத்தை கொடுக்குறாருன்னா அவருக்கு அது விரயம் தானே. அப்போ அப்பாவுக்கு விரயத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறதும் இங்கே அதிகமாகவே இருக்குது. சரி, இந்த காலகட்டங்களில், இந்த அதிசார காலகட்டங்களில் இந்த ரிஷபத்தை பொறுத்தளவில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாதீங்க, குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாதீங்க, பழைய சாதம் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமையுது. அப்போது உங்களுடைய குரல் வளத்தை நீங்கள் பாதுகாக்கணும், அல்லது சளி பிடிக்காமல் இருக்கணும், நல்ல மூச்சு சுவாசம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முறையான மூச்சு பயிற்சி அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்க முடிஞ்சால் இந்த காலகட்டங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போது இந்த குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்குறார். இப்போ நல்ல லாபங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நிறைய நன்மைகள், நம்ம எதிர்பார்க்குற ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த நேரத்தில் ஏற்படுத்துகிறார். இப்போ ப்ரொமோஷனுக்காக ஏதாவது ஒரு தேர்வு எழுத வேண்டியது இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தில் அந்த தேர்வுகளை எழுதலாம். அந்த தேர்வின் மூலியமாக உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இங்கே சாதகமாகவே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால் இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலையுமே ஒரு நன்மையான மேன்மையான, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது, போட்டித் தேர்வுகள் பங்கு பெறக்கூடியவர்களுக்கு நல்லா இருக்குது, அரசியல் சார்ந்த நிகழ்வுகளில் பங்கெடுத்துக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சாதகமான ஒரு சூழ்நிலைகளை தருது. அது இல்லாமல் நண்பர்களுடன் ஒரு சுமூகமான உறவு அப்படிங்கிறது ஏற்படுது. சூழ்நிலைகளே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க இல்லையா? இயல்பாக பிரச்சனைகளுக்கு உரியவரான ரிஷபத்திற்கு பிரச்சனைகளை தரக்கூடியவரான இந்த குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது எதிர்பாராத ஒரு நன்மைகளையும் லாபங்களையும் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாற்றுது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த குருவுக்கு பிரீத்தி பண்ணிக்கணும், இன்னும் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கணும். உங்கள் ஜனனகால குருவு உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இல்லை இந்த ரிஷப லக்னத்திற்கு அப்படிங்கிறப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த காலகட்டங்கள் மூன்றாம் இடம் பாதிக்கப்படுறதுனால இந்த மூன்றாம் இடத்துல குரு, மூன்றிலே குரு இருந்தால் முடிசூடிய மன்னனும் கடனாளி ஆவான்கிறதுனால உங்களுடைய முயற்சி கடன்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துறதுனால இந்த காலகட்டங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் யார்கிட்ட தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க உங்கள் குடும்பத்திலேயே அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ கொஞ்சம் கடனை வாங்குங்க. அந்த காரியத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ யாராவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, இல்லை அறுவை சிகிச்சைக்காக போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட துணைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். இந்த நேரம் இந்த குரு அதிசார காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது கோவிலுக்கு நேர்த்திக்கடன் வச்சு முடியெடுக்கிறது, காது குத்துதல் போன்ற நிகழ்வுகளை பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதை முடிச்சுக்கோங்க. ஆக மொத்தம் குரு பகவான் உங்களுக்கு சாதக பாதகத்தை உடையவராக இருந்தாலும் சாதகத்தை அதிகமாக தர்றாரு அப்படிங்கிறத நினச்சிக்கலாம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.